யாக்கோபு வந்து அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கிட்டான். எப்போ அந்த வாக்குத்தத்தத்தை அவன் தலை மேல விழுகிறதோ அப்போ அவன் நினைக்காத ஒரு காரியம் நடக்கிறது. என்ன காரியம் அப்படின்னா, அவன் வீட்டு வாசல், அவனுடைய ஆதரவே அவனுடைய வீடு தான். அந்த வாசல் அவனுக்கு முன்பாக அடைபடுகிறது. அந்த தாயார் சொல்றாங்க இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல, ஏசா உன்னை கொன்று போட நினைத்து தன்னை தேற்றிக் கொள்ளுகிறான். நாற்பத்தி மூணுல, ஆகையால் என் மகனே, நான் சொல்வதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற உன் சகோதரனாகிய லாபான் இடத்துக்கு ஓடிப்போ. உன் சகோதரனுடைய கோபம் தணி மட்டும் சில நாள் சில நாள் அங்கே இரு. அடுத்த வார்த்தை கவனிங்க. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின்பு நான் ஆள் அனுப்பி உன்னை நான் கூப்பிடுவேன். அதன் அர்த்தம் என்ன? நான் கூப்பிடாம நீ வந்துடாத. ஏசாவுக்கு எப்ப வேணாலும் வரலாம் போலாம். யாக்கோபு வீட்டை விட்டு வெளியே போகாத ஆளு. அவனை குறித்து சொல்லப்பட்டதே கூடார வாசி. யாக்கோப்ட்ட என்ன சொல்லியிருக்கோம்? நீ சில நாள் இருந்துட்டு வா அப்படி சொல்லியிருந்தா கூட ஓகே, சரி ஒரு ஒரு மாசம் இருந்துட்டு வரோம். இங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கூப்பிடாம நீ வரக்கூடாது. யாக்கோபுக்கு எப்படிங்க இருக்கும்? அந்த வீட்டை விட்டு புறப்படும் போது அவனுக்குள்ள பெரிய ஒரு கேள்வி. என்ன கேள்வி? இனி என்ன கூப்பிடுவாங்களா? இவங்க என்ன சொல்றாங்க? ஏசாவின் கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை, இது நடக்க காரியமா? ரட்சிக்கப்பட்ட ஜனமே நம்ம மறப்போமா? அவங்கள நான் கல்யாணத்தை கூப்பிட மாட்டேன். ஏங்க கூப்பிட மாட்டேங்கிறீங்க? அவங்க வீட்டு ஃபங்க்ஷன்ல நான் சாப்பிட உட்கார்ந்து இருக்கும் போது சாம்பார்ல காய்கறி இல்லாம ஊத்திட்டாங்க. சரி, நம்ம வந்து பா உனக்கு நான் வச்சிருக்கிறேன். ஏசா அவன் அவன் ஏசாவையே வெறுத்தேன்னு சொல்றான். அவன் அவனே மாம்சிகம். அவன் பெற்றோர் என்ன வேதனைப்பட்டா என்ன என்று சொல்லி தனக்கு விருப்பமானதையெல்லாம் செய்கிறவன். அப்படிப்பட்டவன் சில நாள்ல மறக்கிற காரியமா பண்ணியிருக்கிறார். இப்போ யாக்கோபு மனநிலை எப்படி இருக்கும்? அவன் நான் நினைக்கிறேன் அவங்க அம்மாவை கொஞ்ச நேரம் பார்த்திருப்பான். இனி எங்க அம்மாவை நான் பார்க்க போறேன்னா.
அவன் வீட்டில் இருந்த கிச்சனை பார்த்திருப்பான், அவன் படுக்கிற பெட்ரூமை பார்த்திருப்பான், ஒவ்வொருனையும் பார்த்திருப்பான். ஏன்னா இனி கூப்பிடாம வர முடியாது. ஒரு பெரிய அதாவது ஆதரவு என்ன இருந்தாலும் அப்பா எனக்கு ஆதரவா இருப்பாங்க கடைசி வரை, அம்மா எனக்கு கடைசி வரை ஆதரவா இருப்பாங்க, சகோதரன் எனக்கு கடைசி வரை ஆதரவா இருப்பார், இந்த வீடு இருக்கிறதே கடைசி வரை எனக்கு இந்த வீடு ஆதரவா இருக்கும். இப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போது அவனுக்கு முன்னாடி அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீ இறங்கி நான் கதவு பூட்டணும். ஆமென். என்ன ஒரு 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 வேதனையான. யாக்கோபு புறப்படும் போது என்னை கூப்பிடுவாங்களா, என்னை கூப்பிட மாட்டாங்களா தெரியாது. இப்ப யாக்கோபு அந்த வீட்டை விட்டு கால் எடுத்து வெளியே வைக்கும் போது இந்த வீடு க்ளோஸ் ஆகுது. ஒன்ஸ் இப்போ வெளியே வைக்கிறாருன்னா அடுத்து இப்ப உள்ள வைக்க முடியாது. நான் சொல்லி அனுப்புவேன், நான் கூப்பிடாம நீ வர கூடாது. ஆமென். அதாவது வேதனைய உள்ள வச்சுட்டு யாக்கோபு கால் எடுத்து வைக்கிறான். யாக்கோபே, இது ரொம்ப வேதனையா? ஆமா ஆண்டவரே, எனக்கான ஆதரவின் வாசல் அடைக்கப்பட்டது. யாக்கோபே, நீ யார் என்பதை புரிந்து கொள். உங்க அப்பாக்கு ஒரு அப்பா உண்டு, ஆபிரகாம். அவருக்கு மேல வாக்குத்தத்தம் வைக்கப்பட்ட போது அவரை எப்படி கூட்டிட்டு வரார் தெரியுமா? உன் இனத்தை விட்டு, உன் தேசத்தை விட்டு. ஒன்றை புரிந்து கொள், நீ நம்பியிருந்த ஆதரவின் வாசல் அடைக்கப்படுதுனாலே நீ வாக்குத்தத்த சந்ததி என்பதை.